வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினான்கு வெள்ளிக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே எங்கெல்லாம் மழை பெய்ய போகிறது, வானிலை அமைப்பு எப்படிப்பட்ட மாறுதலை ஏற்படுத்த போகிறது, பரவலான மழைப்பொழிவு மற்றும் தென்மேற்கு பருவமழை இவையெல்லாம் எப்பொழுது ஏற்பட போகிறது, இவையெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தலா இரண்டு சென்டிமீட்டர். மேலும் ஓசூர், புதுக்கோட்டை சாரி புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம், எடப்பாடி சேலம் மாவட்டம், செய்யார் செங்கல்பட்டு மாவட்டம், செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை, சேலம் மாவட்டம் கரியகோவில், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத், திருவண்ணாமலை மாவட்டம் வேம்பாக்கம், மேலும் நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் மங்களாபுரம் மற்றும் நீலகிரி மாவட்டம் பார்வுட், வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம், சேலம் மாவட்டம் ஓமலூர். இதெல்லாம் இதே போல் பார்த்தீங்கன்னா கேரளாவில் அதிகபட்சமாக மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல் கர்நாடகாவில் அதிகபட்சமாக ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. வடக்கு கர்நாடகாவில் பதினோரு சென்டிமீட்டர் பொழிந்திருக்கிறது. வடக்கு கர்நாடகாவில் நம்ம சொன்னது போலவே கோவா ஒட்டி உள்ள பகுதி அதிகபட்சம் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தெற்கு கர்நாடகாவில் நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது அதிகபட்சமாக. கடலோர ஆந்திர பிரதேசத்தில் ஆறு சென்டிமீட்டர் குடிவாடா கிருஷ்ணா கிருஷ்ணா மாவட்டம் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ராயலசீமாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சென்டிமீட்டர், தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது அதிகபட்சமாக. இவையெல்லாம் தென் இந்திய நிலப்பகுதிகளுக்கு மேலே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமா. இப்ப எதுங்க அதிகமாக மழை பெஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் கடலோர பகுதி, இங்கே தான் இந்த காற்று சுழற்சியை நீடித்து கொண்டிருக்கிறது. அதோட தாக்கம் தான் தமிழ்நாட்டோட வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்ல மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு நாம எதிர்பார்த்த இடம் வந்து சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டம், அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் மழை பொழிவு கொடுக்கும் என்றும் கொடுத்திருக்கிறது. ஆனால் விழுப்புரத்துல மழைமானி இல்லாத இடங்கள்ல தான் மழை பொழிந்திருக்கிறது. அது அது மாமல்லபுரம் வரைக்கும் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அதற்கு தெற்கே இன்றைக்கு மழை பொழிவு கிடைக்கும். இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கோவா, கர்நாடகா, வடக்கு கர்நாடகா மற்றும் தெலுங்கானா பகுதிகள், ஆந்திர பிரதேச பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. மகாராஷ்டிராவோட பகுதிகளுக்கும் நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. இது காற்று சுழற்சி அங்கே நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து கிழக்கு நோக்கி வந்து வங்க கடலோரத்தில் காற்று சுழற்சியோட இணைய போகிற காரணத்தினால வரக்கூடிய நான்கு நாட்கள் தமிழ்நாட்டுக்கு வடகடலோர பகுதிகளில் மழை கண்டிப்பாக இருக்கும்.
இன்றைய மழைப்பொழிவு தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு மாலையே மழை வந்தது சென்னைக்கு. இன்றைய மழைப்பொழிவு நாளை அதிகாலை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாளை அதிகாலையில சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும், அதே போல திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்லையும், திருவண்ணாமலை மாவட்டம் வடக்கு பகுதியில் ஒரு சில இடங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு ஏற்கனவே எதிர்பார்த்தது போல விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் நாளைக்கு கொடுக்கலாம். நாளை அதிகாலையில. ஒருவேளை நாளை அதிகாலை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் அப்படியே ராணிப்பேட்டை மாவட்டங்கள் மட்டும் கொடுத்து விட்டு ஒதுக்கினாலும் கவலைப்பட தேவையில்லை. மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் நாளைய இரவு, அதாவது பதினைந்தாம் தேதி இரவு மாலை இரவுல வட உள் மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அந்த காற்று சுழற்சி சற்று தென்கிழக்காக நகரும் பொழுது நான்கு நாட்களுக்கு வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோரம் வரைக்கும், அதாவது கிருஷ்ணகிரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்டங்கள், கடலூர்லேருந்து கடலூருக்கு வடக்கே, திருச்சி, திருச்சிக்கு வடக்கே, நாமக்கல், நாமக்கலுக்கு வடக்கே, ஈரோடு, ஈரோடு வடக்கு பகுதி, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, கோயம்புத்தூருக்கு வடக்கே உள்ள பகுதி நீலகிரி, இதெல்லாம் மழைப்பொழிவு நாளையிலிருந்து ஒரு நான்கு நாட்களுக்கு இருக்கு. மாலை இரவு நேரங்கள் மட்டுமே. நாளை பதினைந்தாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம், ஈரோடு வடக்கு பகுதி, நீலகிரி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருச்சி வடக்கு மற்றும் கடலூர், அப்படியே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு நாளை மாலை இரவு, நாளைய மறுநாள் அதிகாலைக்கும் வரைக்குள் அந்த இடைப்பட்ட நேரத்தில் பதினைந்தாம் தேதி இரவு, பதினாறாம் தேதி அதிகாலையில இந்த பகுதிகளில் அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு கிடைக்கும். அது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில காற்று மட்டும்தான் இருக்கும். அவ்வப்பொழுது மேகங்கள் சூழலாம், தூறல் துளிகள் ஒரு சில நேரங்கள் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் விடலாம். பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு இல்லை. நீலகிரிக்கு மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல வால்பாறைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ பால் பாலக்காட்டு கணவாயில லேசாக தூறல் வரலாம். இதுதான் வானிலையை தவிர மேகமூட்டங்கள் இருக்கலாம், அவ்வளவுதான் வானிலை. அடுத்தபடியாக பதினைந்து பதினாறு சொல்லிட்டேன் எங்கன்னு. பதினேழு பதினாறு பதினேழு அதாவது பதினைந்து இரவு பதினாறு அதிகாலை ஒட்டுமொத்த வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள். மேலும் பதினாறு இரவு பதினேழு அதிகாலையும் மழை வாய்ப்பு இருக்கு. இதே பகுதிகளில் தான், இதே பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கு. அதே வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர் கண்டிப்பாக மூன்று நான்கு நாட்களுக்கு இரவு நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுற்று மழைப்பொழிவு பதினேழாம் தேதி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதினேழாம் தேதிக்கு பிறகு ஓரிரு நாள் மழையின் தீவிரம் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மெல்ல கேரள பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய காற்று சுழற்சி ஒன்று அமைய போகிறது. தென்னிந்திய வளிமண்டலத்திலும் அமைய போகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பதுல ஒரு இடைவெளி கிடைக்கலாம், கொஞ்சம் பரப்பில் குறைந்த மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஆனால் அப்பொழுது கூட சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. அந்த பதினெட்டு பத்தொன்பதுல கூட சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மழை வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா திருவள்ளூர் கிழக்கு பகுதி சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்கும். அப்போ திருவள்ளூர் ஒட்டுமொத்த திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம் வடக்கு பகுதி கூட மழை வாய்ப்பு இருக்கு அந்த நாள்ல கூட. ஆனால் இந்த டெல்டா டெல்டாவிற்கு தெற்கே மழைக்கு வாய்ப்பு இருக்கு, பரவலா பெய்யாது. அன்றைக்கு ஒரத்தநாட்டில் தொடங்கி அப்படியே தஞ்சாவூருக்கு தெற்கே ஒரத்தநாடு தஞ்சாவூர் அடிப்பட்ட பகுதி வழியாக மன்னார்குடி திருவாரூருக்கு தெற்கே பெய்தது போல ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல டெல்டாவில் மழை இருக்கே தவிர பரவலான மழை பொழிவு இருக்காது. ஆனால் வரக்கூடிய பதினேழாம் தேதி வரை பெறக்கூடிய அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மூன்று நாள், அதாவது இன்று இரவு நாளை அதிகாலையில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திலிருந்து விழுப்புரம் வரைக்கும், நாளைய மறுநாள் அது புதுச்சேரி வரைக்கும் கூட, புதுச்சேரி தாண்டி கடலூர் வரைக்கும் கூட வரலாம். இதுல ஒரு நாள் மட்டும் காரைக்கால் வரைக்கும் மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு பகுதி வரை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு ஒரு நாள். இந்த நிலையில மேலும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு சென்னைக்கு மட்டும் கொடுத்து இருபதாம் தேதிக்கு மேல இருபது இருந்து அல்லது இருபத்தி ஒன்னிலிருந்து கண்டிப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. அந்த தீவிரம் ஏதோ அணைகளுக்கு கொட்டி தீர்த்து அணைகளை நிரப்பும் மழை அல்ல, இல்லாமல் இருக்கக்கூடிய மழை, சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை பொழிவு. அணைகளுக்கு சும்மா நூறு ஐம்பது கனஅடி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு இரநூறு ஐநூறு கனஅடி கொடுக்கும் அளவிற்கு, அதிகபட்சமாக ஏதேனும் ஒரு சில இடத்துல நீலகிரி போன்ற இடத்துல ஆயிரம் கனஅடி கொடுக்கும் அளவிற்கு, ஆயிரம் கனஅடி தான், பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி இருபத்தி நாலு மணி நேரம் வந்தால் தான் ஒரு டிஎம்சி. ஆயிரம் கனஅடியெல்லாம் பெரிய ஒரு நீர்வரத்து அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இல்லாமல் இருக்கக்கூடிய மழை இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்கிலிருந்தே தொடங்கலாம். இருபத்தி ஒண்ணுல இருந்து கூடுதல் வாய்ப்பு, இருபத்தி ரெண்டுல இருந்து உறுதியாக கேரளா ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரியிலிருந்து அப்படியே கர்நாடகாவோட கோவா வரைக்கும் கூட, அந்த கே கர்நாடகா, கேரளா மற்றும் கோவா வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலையில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்ட அணைகள் பகுதிகள், வால்பாறை உள்ளிட்ட பகுதிகள், தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை பொழிவை தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி திருநெல்வேலிக்கு வாய்ப்பிற்கு உறுதிப்படுத்த முடியல. ஆனால் கண்டிப்பாக தேனி, வால்பாறை, நீலகிரி கொடுக்கும். அதுல பாலக்காட்டு கணவாயில வந்து ஒரு சாரலை கொடுக்கும் ரெண்டு மூணு நாளைக்கு. நேகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் வரைக்கும் கூட அது அப்படியே கொடுக்கலாம். பெரியப்பட்டி, அப்படியே நாகூர், அதை தாண்டி அப்படியே குண்டடம், உப்பார் அணைக்கட்டு பகுதி வரைக்கும் கூட ஒரு இரு நாள் சாரல் கொடுக்கலாம். அதுக்கு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து வரைக்கும் நாம பொறுமை காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போதான் தீவிரமடையும். உடனடியாக ஒரு பெரிய மழையை கொடுத்து உங்களுடைய விவசாய பணிக்கு உடனடியாக ஒரு தொடர் மழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஜூலை இறுதியிலிருந்து தான் பிக்கப் ஆகும் மழை. இடையிடையே இப்படி இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தீவிரமடைவது போல அவ்வப்பொழுது தீவிரமடையுமே தவிர தொடர்ச்சியாக ஒரு விவசாயத்திற்கு தொடர்ச்சியாக உங்கள் உங்களுக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் மழைப்பொழிவு இப்பொழுது கொடுக்காது. ஆனால் நிகழ்வு இருக்கிறது. வளிமண்டல சுழற்சி காரணமாக உள் மாவட்டங்களில், உள்பகுதிகளில், வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில், ஒட்டுமொத்த தென்னிந்திய பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கே தவிர இந்த தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும் என்று தான் சொல்ல முடியும். ஆகவே வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், கந் கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை தெரிகிறது. வரக்கூடிய நாட்களில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்தாலும் ஒரு நாளாவது நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விடும். இதுதான் இப்பொழுதைய ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மாறுதல், அதாவது மாறுதல் மற்றும் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். தென்மேற்கு பருவமழை தாமத மழை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பொழியும். வடகிழக்கு பருவம் மிகச்சிறப்பான மழை என்று சொல்லியிருக்கிறேன். அதற்காக நம்ம பொறுமை காத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தொடர்ந்து ஆய்வறிக்கைகள் இணைந்திருந்து மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.